வணக்கம் நண்பர்களே. கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்கள் கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். கும்ப ராசி இவங்க ஒரு சுயம்புன்னே சொல்லலாங்க. தான் தோன்றி யாரோட தயவும் இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையை வாழ தெரிஞ்சவங்க இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாங்க. சனி பகவான் ஆட்சி செய்யக்கூடிய ராசியில மகர ராசியும் கும்பராசியும் ஒன்று. மகர ராசிக்காரங்களும் இன்னும் கும்ப ராசிக்காரங்களும் இவங்களை பொறுத்த வரைக்குமே ஒரு நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய குணங்கிறது அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். சிந்தனையை பொறுத்த வரைக்குமே ஒரு உயர்ந்த சிந்தனை கொண்டவங்களா இருப்பாங்க. ராசி அதிபதியா சனி பகவான் அமைஞ்சிருக்கிறதால இயல்பாவே ஒரு இலகிய குணம், இரக்க குணம் அதிகமா இருக்குன்னு சொல்லலாம். கும்பராசிக்காரங்க ஒரு வித்தியாசமான தனித்தன்மையை கொண்ட ஒரு பழக்க வழக்கங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்களுடைய அணுகுமுறை மற்றவங்க எல்லாருமே கவர்ந்துடும். ஆனால் இவங்க மனசுல என்ன இருக்குங்கிறத மற்றவங்களால தெரிஞ்சுக்க முடியாதுன்னு சொல்லலாம். ஒரு குடத்த மாதிரியான அமைப்பு. தொடர்ந்து ஒரு 10 நிமிஷம் நீங்கள் பேசி பார்த்தா மட்டும்தான் ஓரளவுக்கு மட்டும்தான் உங்க மனசுல என்ன இருக்குங்கிறது தெரியும். நிறைய திறமைகளுக்கு சொந்தக்காரங்க இந்த கும்பராசிக்காரங்க. ஆனால் அதை சரியாக வெளிப்படுத்த தான் தெரியறதுன்னு சொல்லலாம். அறிவு கூர்மை உடையவங்கன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே மதிநுட்பம் ரொம்ப வேகமாக இருக்கும். ஒரு வித்தியாசமான முறையில் யோசிப்பாங்க. பலராலையும் தீர்க்க முடியாத பிரச்சனையை கூட வித்தியாசமான முறையில் யோசிச்சு அதுக்கு தீர்வு காணக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். சுய சிந்தனை உங்களுக்கு அதிகங்க. கும்பராசிக்காரங்க இயற்கையிலேயே புதுசு புதுசாக சிந்திக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்களா இருப்பாங்க. அமைதியாக இருப்பாங்க. யார்கிட்டையும் வம்பு சண்டைக்கு போக மாட்டாங்க, வாய் சண்டைக்கு போக மாட்டாங்க, சாதுவாக தான் இருப்பாங்க. ஆனால் எந்த அளவுக்கு அமைதியாக இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு இவங்க கோபத்தை தூண்டுனா பெரும்பாலுமே ஒரு புலியாக மாறிடுவாங்கன்னு சொல்லலாங்க. பகுத்தறியக்கூடிய ஒரு திறனும் உண்டு. சொந்த பந்தம், உற்றார் உறவினர்கள் எல்லாருமே வேணும்னு ஆதரிக்கக்கூடிய குணமும் உண்டு. ஆனால் கோபத்தை ஏற்படுத்திட்டா நொடியும் யோசிக்காம அவங்கள தூக்கி எறிஞ்சிட்டு போகக்கூடிய குணமும் இந்த ராசிக்காரங்களுக்கு உண்டுங்க. கற்பனை திறன் அதிகமாக இருக்கும். கும்பராசிக்காரங்க சமுதாயத்து மேலே ஒரு அக்கறைங்கிறது எப்போதுமே உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தன்னால் முடிஞ்ச ஒரு உதவியை இயன்ற வரைக்குமே மற்றவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற ஒரு எண்ணம் கொண்டவங்களா இருப்பாங்க. இந்த ஏழை பணக்காரன் இந்த வித்தியாசம் பார்த்து பழகுறது இந்த ராசிக்காரங்கிட்ட கிடையாது. எல்லாருமே சமமாக நினைக்கக்கூடிய குணம் கொண்டவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே இந்த கும்பராசிக்காரங்களை நண்பர்களா வாழ்க்கை துணையாக பெறக்கூடியவங்க உண்மையிலேயே பாக்கியசாலிங்க. குடும்ப வாழ்க்கையில் பொறுத்த வரைக்குமே பார்க்கறதுக்கு நாட்டம் இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் அன்பு கொண்டவங்களா இருப்பாங்க. அன்பை சரியாக வெளிப்படுத்த தான் தெரியாது. குடும்ப வாழ்க்கையில தாமரையில தண்ணீர் மாதிரி தான் ஒட்டி ஒட்டாம தான் இருப்பாங்க. ஆனால் அந்யோன்யம் சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. கும்பராசிக்காரங்க குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், பொருளாதார நிலையாக இருக்கட்டும், கண்டிப்பாக சீரும் சிறப்பும் வரக்கூடிய யோகம் உண்டு. ஒரு நாளைக்கு இல்லாத ஒரு நாளாக ஒரு கோடீஸ்வரர் ஆகக்கூடிய யோகம் இந்த ராசிக்காரங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. கும்பராசிக்காரங்க நீங்கள் செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயங்களை ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுடைய ராசி அதிபதியான சனி பகவான் வழிபாடு செய்யணும். குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் தாயும் தந்தையும் நீங்கள் கூடவே வச்சு பராமரிக்கிறதன் மூலமாகவும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாங்க. கும்பராசிக்காரர்களுடைய பெரும்பாலுமே உங்களுடைய தாய் தான் உங்களுக்கு ஆசிரியராக எல்லா விதத்திலும் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதனால நீங்கள் எப்போதுமே உங்கள் தாயோட ஆதரவை நீங்கள் பெறுறது, உங்கள் தாயோட ஆசீர்வாதத்தை பெற முயற்சி செய்கிறது நல்ல பலனை உங்களுக்கு எந்த நாளுமே ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி வருஷத்துக்கு ஒரு முறையாவது கும்பராசினாலே ஒரு சக்தி நிறைந்த ராசி, தெய்வ ஆற்றல் நிறைந்திருக்கக்கூடிய ராசி. வருஷத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் கும்பகோணத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஆதி கும்பேஸ்வரர் ஆலயத்தில் நீங்கள் வழிபாடு செய்கிறப்ப நிச்சயம் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த கும்பராசி அன்பர்களுக்கு உண்டுங்க. இனி அடுத்து வரக்கூடிய மாதத்தை பொறுத்த வரைக்குமே எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா, வேலை, வியாபாரம் எதுவாக இருந்தாலுமே நீங்கள் நினைச்சதை விட நல்லபடியாக நடக்கும். எப்படிப்பட்டாவது உங்கள் கடமையை சரியாக செஞ்சு முடிக்கணும்னு யோசிப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இல்லாமல் அமையுங்க. குடும்பம், வீடு சம்மந்தப்பட்ட விஷயத்துல ஒரு நிலையாக முடிவெடுக்க முடியாமல் திணறி இருப்பீங்க. இனி நல்ல மாற்றம் அடுத்தடுத்து ஏற்படும். சுபகாரிய தடைகள் பொறுத்த வரைக்குமே இனி நீங்கவும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் எடுத்தெடுப்புலேயே நல்லது. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே தடை நீங்காது, கொஞ்சம் மெல்ல மெல்ல தான் கிடைக்கும். கவனமாக நீங்கள் இருந்துக்கிறது நல்லது. மனைவி, குழந்தைகள் இவங்களோட அனுசரணையை நடந்துக்க பாருங்க. வாழ்க்கை துணைக்கு இந்த நேரம் தேவைப்படக்கூடிய விஷயம் உங்களுடைய ஆறுதலான 4 வார்த்தை மட்டும்தான். இதை நீங்கள் குடும்ப வாழ்க்கையில் உபயோகப்படுத்தி பாருங்க. சீரும் சிறப்புமா உங்கள் வாழ்க்கை அமையும். குடும்ப விஷயத்துல இந்த மாதம் கொஞ்சம் கூடுதல் கவனமா இருக்க பாருங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். குல தெய்வ வழிபாடு இந்த நேரம் கைவிடாத நீங்க செஞ்சுட்டு வர்றது தான். இந்த அவிட்டம் 3ஆம் பாதத்துல இருந்து சதயம் பூரட்டாதி 3ஆம் பாதம் வரையில இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரங்க இந்த கும்பராசிக்குரியவங்க. குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு இந்த நேரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கிரக நிலைப்படி இந்த மாதம் முழுவதுமே வருமானம் ஒரு பக்கம் இருந்தாலும் செலவும் அதுக்கு பின்னாடியே இருக்கும். வரவும் செலவும் சமம். தனஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கிறார். கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இந்த நேரம் இல்லை. இருக்கிற கடனை நீங்க கட்டிட்டு வந்தாலும் போதும். ஜென்ம ராசியில சனி பகவான் இருக்கிறதால குடும்பத்துல பொறுப்பு, பிரச்சனை, இதனால அதிக அலைச்சல், வீண் விரையும், மனசுல நிம்மதி இல்லைங்கிற ஒரு சூழ்நிலை தான் தொடர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. இந்த நேரம் படிப்படியாக உங்களுக்கு நிவர்த்தியாக வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஒரு சின்னதாக உடல் உபாதை இருந்தால் கூட அதை அலட்சியமாக விட்டுறாதீங்க. உடனடி மருத்துவருடைய ஆலோசனை பெற்றுக்கிறது நல்லது. இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்பு ஏற்பட தான் செய்யும். உடலை நீரேற்றமாக வச்சிருக்க பாருங்க. அர்த்தாஷ்டக ராசியில குரு பகவான் நிலை கொண்டிருக்கிறதால திருமண முயற்சிகள் எல்லாமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் தடங்கள் உண்டு. உறவினர் வகையில கருத்து வேறுபாடு ஏற்படுறது, பரஸ்பர அந்யோன்யம் குறையிறது, இந்த மாதிரியே தான் இருக்கும். ஏற்கனவே உறவினர் வகையில தேவையில்லாத வீண்பழி எல்லாமே சுமந்துட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாம். நீங்கள் சாதாரணமாக பேசுகிற பேச்சு கூட வீண் பழி தான் சுமத்திருப்பாங்க. ஏகப்பட்ட பண கஷ்டம் ஒரு பக்கம் இருந்தாலும் மன கஷ்டம் உங்களுக்கு அதிகம். இந்த நேரம் கொஞ்சம் இன்னுமே உறவினர் வகையில் நீங்கள் கருத்துக்களை பரிமாறுறப்ப கவனமாக இருந்துக்கணும். வீண் செலவு இந்த நேரம் உண்டு. நீங்கள் செலவு செய்யும் போது திட்டமிட்டு செலவு செய்ய பாருங்க. ஏதாவது ஒரு காரணத்தினால வெளியூர் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் உண்டு. கொஞ்சம் நீங்கள் கற்பனையாக உங்கள் மனசில் பயம், இந்த குழப்பம் இது எல்லாமே ஏற்படுத்திக்காதீங்க. இது மனதை உங்களை பாதிப்பை ஏற்படுத்துகிறோம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே இந்த காலம் ஏழரை சனி காலத்தில் ஜென்ம சனி காலம் நடக்குது. அதனால கும்பராசிக்காரங்க சனி பகவான் ஆட்சி வீடாக அமைஞ்சிருக்கிறதால கொஞ்சம் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கணும்னு சொல்லலாம். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி நிறைய பாடங்களை கற்று தான் தருவார், ஆனால் கைவிட மாட்டார்.
கண்டிப்பாக நல்ல மாற்றம் உண்டு. கொஞ்சம் சிரமம் இல்லாமல் நீ படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வேலை பார்க்குற இடத்துல உழைப்பு பொறுப்பு உங்கள் சக்திக்கு மீறினதாக தான் இருக்கும். ஆனால் சனி பகவான் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடுமையான உழைப்பு கொடுக்குறவங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது, வேறு வகையில் எந்த தண்டனையும் கிடைக்காது. அதனால கடுமையான உழைப்பு கொடுக்க தயங்காதீங்க. தொடர்ந்து நீங்கள் உழைப்பு கொடுத்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும், நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே நேரம் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மற்றவங்களை நம்பி எந்த வேலையும் செஞ்சீங்கன்னா அது பிரயோஜனம் இல்லை. பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல உதவி செய்கிறேன்னு மற்றவங்களுக்கு பணம் கொடுத்தாலும் அது திரும்பி வராது. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. கொடுக்கல் வாங்கல கவனமாக இருந்துக்கோங்க. வேலையில கொஞ்சம் கண்டிப்பு இந்த நேரம் இருக்க தான் செய்யும். வேலையில கவனமாக இருக்கிறது நல்லது. புதுசாக வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் தடங்களுக்கு பின்னாடி தான் வேலை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரும்பான்மையான கிரகங்கள் இந்த நேரம் கொஞ்சம் அனுகூலமாக இல்லை. எதிர்பார்க்குற அளவுக்கு லாபம் இல்லைனாலுமே இந்த நேரம் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கைக்கு தகுந்த வருமானம் கிடைக்கும். சந்தை நிலவரம் அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கிறதால விற்பனையோட விலை நிர்ணயம் செய்யறது கொஞ்சம் கடினமாக தான் இருக்குன்னே சொல்லலாம். ஏற்றுமதி இறக்குமதி துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு வெளிநாட்டிலிருந்து வர வேண்டிய பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் இது எல்லாமே கொஞ்சம் இந்த நேரம் தாமதம்னு சொல்லலாங்க. திட்டமிட்டு செயல்பட பாருங்க. கூட்டாளிகள் வகையில கருத்து வேறுபாடு இந்த நேரம் உண்டு. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். புதுசாக முதலீடு செய்றீங்கன்னா கண்டிப்பாக தவிர்த்துக்குங்க. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு கிரக நிலைப்படி கொஞ்சம் சிரமமான மாதம்னு சொல்லலாம். வருமானம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். எதிர்பார்க்குற வாய்ப்பு எல்லாமே கொஞ்சம் ஏமாற்றத்தை தர மாதிரி தான் இருக்குது. மருத்துவ செலவுமே இந்த நேரம் தவிர்க்க முடியாது. அதனால இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே புதுசாக எந்த ஒரு விஷயத்தை செய்கிறீங்கனாலும் கொஞ்சம் ஒத்தி வைக்கிறது தான் நல்லது. இந்த நேரம் ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா சிறப்பான நேரம். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சுக்கிரன் சுப பலத்தோட தனஸ்தானத்தில் இருக்கிறார். அதே தருணத்துல ஜென்ம ராசியில சனி பகவான் இருக்கிறது. ஆரோக்கியத்துல வெளியூர் பயணத்துல அஜாக்கிரதையா இருந்துடாதீங்க. உணர்ச்சி வசப்பட்டு பேசுறது, கருத்துக்களை மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்கிறது வேண்டாம். ரொம்ப முக்கியமாக மௌனமாக இருக்கிறதா அந்த நேரத்தில் ரொம்ப நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனையில சிக்கிக்கிற மாதிரி தான் இருக்கும். நீதிமன்றம் வழக்கு மாதிரியான விஷயங்களை இந்த நேரம் கொஞ்சம் சந்திக்க வேண்டியது இருக்கிறதால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மாணவர்களுக்கு ஜென்ம சனி காலமாக இருக்கிறதால கும்பராசியில சனி பகவான் கடுமையான சிரமத்தை ஏற்படுத்த மாட்டாரு நம்புங்க. படிப்புல கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கணும். முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மற்ற மாணவர்களோட தேவையில்லாத வாக்குவாதம் செய்கிறத தவிர்க்க பாருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு வயல்வெளியில வேலை சுமை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அந்த இரவு நேரத்தில் நீங்கள் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பணி செய்யறது கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. சனி பகவான் ராகு இந்த ரெண்டு கிரகமே இரவு நேரங்களில் சக்தி அதிகமாக இருக்குங்கிறதால இந்த தனியாக போகிறது, இரவு நேரத்தில் பயணம் செய்கிறது, வாகனம் ஓட்டுறது இது எல்லாமே தவிர்த்துக்கிறது நல்லது. கால்நடை பராமரிப்புல செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லலாம். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு ஜென்ம சனி காலங்கிறதால உடல் நலனில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே கடின உழைப்பு, தேவையில்லாத கற்பனையான கவலையை தவிர்க்கிறது நல்லது. கடின உழைப்பு கொடுக்க வேண்டியதாக தான் இருக்குன்னு சொல்லலாம்.
ஏழரை சனியோட ஆரம்ப பகுதியில் இருந்து இந்த நேரம் ஜென்ம சனி காலமாக இருக்கிறதால முக்கியமாக உடல் நலனில், மற்றவங்களோட பழகுறதுல, பேச்சுவார்த்தையில், வெளியூர் பயணங்களில் இந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு தராதுன்னு சொல்லலாம். கடுமையான உழைப்புக்கு தகுந்த போல நிச்சயமாக கிடைக்கக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குது. சனிக்கிழமை நாட்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் விரதம் இருக்கிறது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். சனி பகவான் வழிபாட்டை கூடவே செஞ்சுட்டு வர பாருங்க. இதனால நல்ல பலன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. ரொம்ப முக்கியமாக குலதெய்வ கோவிலுக்கு இந்த அமாவாசை பௌர்ணமி நாட்களை நீங்கள் வழிபாடு செய்யறது நல்லது. முடிஞ்சவங்க வீட்டிலையுமே தினமுமே நீங்கள் இரவு நேரங்கள், அதாவது மாலை நேரங்களில் தீபம் ஏற்றி உங்கள் குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களை. கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்கள் பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.